தீவகம் என்ற சொல்லுக்கு விளக்கு என்பது பொருள். அதாவது ஓர் அறையில் ஓர் இடத்துல வைக்கப்பட்ட விளக்கானது அவ்வறையில் உள்ள பல இடங்களில் உள்ள பொருள்களுக்கு வெளிச்சம் தந்து அந்த பொருள்கள் இருக்கும் இடத்தை காட்டி தந்து விளக்குதல் போல, செய்யுளில் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவதால் இவ்வணி தீவக அணி எனப்பட்டது. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புள்குளமும் வீழ்ந்து. சேந்தன என்ற சொல்லுக்கு சிவந்தன என்றும், தெவ் என்ற சொல்லுக்கு பகைமை என்றும், சிலை என்ற சொல்லுக்கு வில் என்றும், மிசை என்ற சொல்லுக்கு மேலே என்றும், புள் என்ற சொல்லுக்கு பறவை என்றும் பொருள் கொள்ள வேண்டும். சேந்தன வேந்தன் திருநெடுங்கண், அதாவது அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்ததால் அந்த சிவந்த உடனேயே பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன. ஏன் பெரிய தோள்கள் சிவந்தன? அரசன் கோவப்பட்டதுனால அவன் விட்ட அம்பு பகை மன்னர்களுடைய தோளில் போய் தைக்குது. அதனால் அந்த தோல்லேருந்து பாய்ந்த குருதி, குருதி என்றால் இரத்தம், குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன. திசைகள், எல்லா திசைகளும் சிவந்தன, இரத்தமாக மாறியது. அந்த கோபத்தால் அரசன் எய்தான் இல்லையா அந்த அம்பு, அந்த அம்போட நுனியும் என்னாச்சு? அந்த தோலில் குத்துனதுனால அதுவும் சிவந்தன. தோலில் அம்பு எய்த உடனே அந்த காயத்துலேருந்து பீறிட்டு இரத்தமானது மேலே தெறிக்குதாம். அப்படி தெறிக்க போகும்போது பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. மீண்டும் சொல்கிறேன், அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன, அதனால் பகை மன்னர்களுடைய தோள்கள் சிவந்தன, குருதி பாய்ந்த திசைகள் அனைத்தும் சிவந்தன, வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. அதனால் குருதி மேலே வீழ்தலால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. நாம் சிவந்தன என்றால் சேந்தன, சேந்தன சிவந்தன. வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோள் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்பும் சேந்தன, புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேந்தன.
பாடலில் முதலில் வந்த சேந்தன என்ற இந்த சொல் சிவந்தன என்ற பொருளில் பாடலில் வந்த பல சொற்களோடு பொருந்தி வந்து பொருளைத் தருகிறது. கண் சிவந்தன, தோல் சிவந்தன, திசை சிவந்தன, அம்பும் சிவந்தன, புல் குளமாகிய பறவை இனங்களும் சிவந்தன. எனவே சிவந்தன என்ற சொல் பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. அதனால் இது தீவக அணி ஆயிற்று. நன்றி.